சென்னையில் நீதிமன்றத்தின் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தங்கள் தலைவர் thirumavalavan கண்முன்னே வழக்கறிஞரை அடித்து காயப்படுத்திய வழக்கில் இரு தரப்பின் மீதும் வழக்கு பதிவு செய்தது ஏன் என்று தமிழக அரசை கேட்டுள்ளது உயர்நீதிமன்றம். தமிழக அரசுக்கு இதுவே வழக்கமாக போய்விட்டது. குற்றம் செய்தவர்களை விட்டுவிட்டு குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவதுதான் திமுகவின் வேலை. முடிந்தால் கஞ்சா வழக்கும் போடுவார்கள். சென்ற மாதம் airportmurthy மீது இதே கட்சியினர் தாக்குதல் நடத்திய போதும் தாக்கப்பட்டவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்து அழைத்து சென்றது காவல்துறை. தாக்கியவர்கள் என்றும் சுதந்திரமாக திரிகிறார்கள். குண்டர் ஏர்போர்ட் ராமமூர்த்தி அல்ல, திருமாவளவனின் கட்சிக்காரர்கள் என்பது நன்கு தெரிந்தும் கூட அரசு காவல்துறையை மூர்த்தி மீது மட்டுமே ஏவி விட்டுள்ளது. வழக்கறிஞர் மீதான தாக்குதல் மொத்தமும் வீடியோ எடுக்கப்பட்டு பல்வேறு சேனல்களில் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வந்தாலும் இதை தவிர இந்த இடத்தில் இருந்த சிசிடிவி கேமராக்களும் இதை நிச்சயம் பதிவு செய்திருக்கும். இந்த பதிவுகளை உடனடியாக கைப்பற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது நீதிமன்றம். தாக்குதலை தடுக்காமல் thirumavalavan பிரச்சனையை தூண்டும் வகையில் செயல்படுவது போல தெரிகிறது என்று நீதிமன்றம் திருமாவளவனையும் சேர்த்தே கண்டித்துள்ளது. சம்பவ இடத்தில் நின்றிருந்த காவல்துறையினர் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது நீதிமன்றம். முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை எப்படி செயல்பட்டு வருகிறது என்பதை நாம் அறிவோம். காவல்துறை மட்டும் சரியாக செயல்பட்டிருந்தால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருக்காது, கரூரில் மரணங்கள் நிகழ்ந்திருக்காது, திரிபுவனம் மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் ஞானசேகரன் தவிர யார் அந்த சார்கள் என்பது நன்றாக தெரிந்திருக்கும். தென் தமிழகத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட ஜாதி சண்டைகள் நிகழ்ந்திருக்காது. thirumavalavan கட்சியினர் சுங்கச்சாவடிகளை அடித்து நொறுக்கி இருக்க மாட்டார்கள். கடைகளில் காசு கேட்டு வன்முறை செய்திருக்க மாட்டார்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சூளுரைக்கும் முதல்வர் இன்று வரை அந்த இரும்பு கரத்தை வெளியே காட்டவில்லை என்று மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இந்த நிலையில் காவல்துறையில் தனிப்படை என்ற ஒரு அமைப்பு செயல்பட்டு வருகிறது என்று டிஜிபியே ஒத்துக்கொள்கிறார். திமுக ஆட்சியில் காவல்துறை மக்களின் பாதுகாப்புக்கு அல்ல, அரசியல்வாதிகளுக்கும் பிரபலங்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கு மட்டுமே என்று செயல்பட்டு வருகிறது. காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டிருந்தால் இன்று தமிழ்நாடு அமைதி பூங்காவாக மாறியிருக்கும். தமிழக அரசின் நடவடிக்கைகளில் தமிழகம் எங்கே இருக்கிறது?